ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த மேடத்தை குளிக்க வைக்க போகிறோம். ஏன் தெரியுமா? நல்லா மூக்கால சளி ஊற்றுது, நீங்களே வேணால் பாருங்கள். அதனால் நொச்சி இலையை நல்லா வெந்நீரில் வேக வச்சு வச்சு எடுத்து வச்சுருக்கோம். வாங்க பார்க்கலாம் எப்படி குளிப்பாட்டுறோம் அப்படின்ட்டு.
ம்.
வாங்க, நல்லா வெந்நீர் வந்து நல்லா சூடு வச்சு நல்லா நொச்சி இலை போட்டு நல்லா இங்கே நல்லா சுட கொதிக்க கொதிக்க இருக்குது. இப்போ நாம் சின்ன குட்டியே பாருங்க. ஹாய் சொல்லுங்க டேடிக்கு. ஹாய். குளிக்க போறாங்களா மேடம்? குளிக்க போறாங்க பாருங்க. அழுவாம எவ்வளோ ஜாலியா ஜம்முன்னு குளிப்பாங்க போருங்க. தங்கமான குளிக்க வைக்கிறதுக்கு பயந்த நீங்களாம் பார்த்துங்க எப்படி குளிக்க வைக்கணும் அப்படின்னுட்டு. எப்படி ஜம்முன்னு வச்சிட வேண்டியதுதான். இப்போ பாருங்க, அந்த தண்ணியில நல்லா கொஞ்சம் ரொம்ப சூடாக இருக்கா, அதனால தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எடுத்தாச்சுங்களா, சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்க, இப்படி வச்சு பார்த்தா தெரியும். சக்கரைப்பட்டு நல்லா உடம்புக்கு நல்லா இதமா இருக்கு அவங்களுக்கு. மேடத்துக்கு மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்க. மேடத்துக்கு வந்து லைபாய் சோப்பு தான் யூஸ் பண்றோம் நாங்க. இதெல்லாம் ஒரு பயமே இல்லை குழந்தைங்களை குளிப்பாட்டுறதுக்கெல்லாம். சோப்பு போடும்போது நல்லா எழுந்துச்சு நிற்கிது பாருங்க. நல்லா ஜம்முன்னு எழுந்துச்சு நிற்கிறாங்க பாருங்க. பயம்லாம் கிடையாது. அப்படியே நல்லா குளிப்பாட்டணுமா, அப்படியே திருப்பி போட்டோமா, திரும்பி இப்படி தூக்கி போட்டோமா, சோப்பு போட்டோமா, ஜம்முன்னு அழுவாம பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவ்வளோதான் இவங்களுக்குலாம், அவ்வளோதான் kuliyal முடிஞ்சிச்சு.
என்னம்மா குடிக்குது? நேர பாத்தா ஏல ஏல.
தண்ணி செம்ம சூடு. இந்த ஹேர் வேற இவங்களுக்கு.
படகு ஓட்டுறதுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் போல மேடத்தை.
நல்லா மிதிக்கிறாங்க சைக்கிள் ஓட்டுற மாதிரி. இப்போ மூஞ்சிக்கு தான் சோப்பு போடும்போது அழுகுறாங்களா என்னன்னு தெரில அவங்க. பாருங்க, மூஞ்சிக்கெல்லாம் சோப்பு போடுறதுக்கெல்லாம் பயப்படவே தேவையில்ல. ஜம்முன்னு இப்படி போட்டுட்டு இப்படி இப்படி தேய்ச்சிட்டு வெளின்னு வேற சத்தம் போடுறாங்க.
ஏ ஐயே ஐயே
இப்படி போட்டுட்டு அப்படியே கழுவிட வேண்டியதுதான்.
ஐயே ஐயே ஐயே.
அவ்வளோதான். உங்களுக்குலாம் பயமா இருந்துச்சுன்னா நீங்களும் இப்படியே ஃபாலோ பண்ணுங்க. வயசானவங்களாம் டக்கு டக்குன்னு குளிப்பாட்டுவாங்களா, அது மாதிரி நம்மளும் குளிப்பாட்ட வேண்டியதுதான். ஏய் இப்போ திரும்ப கூடாது, எங்க போற? கம்முன்னு இரு, கம்முன்னு இரு. வளர வளர சேட்டை அதிகமாக போயிட்டு பார்த்தீங்களா அதுக்கு. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. ஆ ஆ ஆ ஆகட்டுங்க ஆகட்டுங்க ஆகட்டுங்க.